பிரீத்தி கிட்ட சுரேகா அப்படி பேசினதால சுந்தர் சுரேகாவை திட்டினான்.
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? என்ன இஷ்டத்துக்கு பேசுற பிரீத்தி கிட்ட?
அப்ப என்ன என்ன பண்ண சொல்றீங்க? தாலி கட்டின புருஷன் வேற பொண்ணு கூட சுத்தினா திட்டாம என்ன பண்ணுவாங்களாம்?
என்ன நீ புதுசு புதுசா பேசிட்டு இருக்க? எனக்கு தான் நீ விவாகரத்து கொடுக்குறேன்னு சொன்னல. நீ எனக்கு டைவர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் யார் கூட சுத்தினா உனக்கு என்ன?
ஆனா டைவர்ஸ் கொடுக்கற வரைக்கும் நான் உங்க பொண்டாட்டி தானே. நம்ம ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வர வரைக்கும் உங்க மேல ஃபுல் உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கு. டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க.
உன் பேச்ச கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு ஒண்ணும் இல்ல. நான் எனக்கு இஷ்டம் வந்த மாதிரி தான் இருப்பேன்.
ஓ அப்படியா? அப்பனா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் உங்களுக்கு விவாகரத்துலாம் கொடுக்க மாட்டேன்.
அப்ப சுந்தர் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டான்
தேவையில்லாம இவகிட்ட எதுக்கு வாதாடிட்டு இருக்கணும் நானு? அப்புறம் விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுவா. இப்போதைக்கு சும்மா அமைதியா தலையாட்டி வைப்போம்.
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டான்.
ஆமா, உங்க அழகான காதலை நினைச்சுக்கிட்டே இருக்க போறீங்களா, இல்ல சாப்பிடுறது என்ன உத்தியாசம் இருக்கா?
எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. நானும் பிரீத்தியும் ரெசார்ட்ல சாப்பிட்டு தான் வந்தோம்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான் சுந்தர். சுந்தர் பேசிட்டு போனதை நினைச்சு சுரேகா ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டா. சுரேகா சுந்தர் பேசுனதை நினைச்சு அழுதுகிட்டே ஒரு மூலையில உக்காந்துட்டு இருந்தா. அப்ப பாட்டி அங்க வந்தாங்க.
என்னம்மா சுரேகா, எதுக்கு அழுதுட்டு இருக்க? என்னாச்சு?
அப்ப உடனே சுரேகா நடந்த விஷயம் எல்லாத்தையும் பாட்டி கிட்ட சொன்னான்.
ஓ அப்படியா? என் பேர அவ்வளோ வேலை பார்த்துட்டானா? நீ ஒன்றும் வருத்தப்படாதம்மா, உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம். நீங்க எல்லாரும் என் கூட இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் பாட்டி. நானே அந்த தைரியத்துல தானே இருக்கேன். இருந்தாலும் அவர் என்னை விட்டுட்டு அந்த பொண்ணு பின்னாடி போயிடுவாரான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாட்டி. நீ ஏமா பயப்படுற? நாங்கெல்லாம் அப்படி அவனை போக விட்டுருவோமா? நீங்கெல்லாம் இருக்கிறப்பவே அவர் இந்த வேலையை பாக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் யார் பேச்சுமே கேட்க மாட்டாரு பாட்டி. அவனுக்கு ரொம்ப கொழுப்பேறி போச்சு. சரி சரி, நீ அலைய நிறுத்து, நான் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன். ம் சரிங்க பாட்டி, நானும் அந்த தைரியத்துல தான் பாட்டி இருக்கேன்.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.